வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, கணவனை அன்போடு கைக்குள் வைத்திருப்பது எப்படி, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் என்னென்னா, நம்மக்கிட்ட பல பேர் உதவி கேட்டு வருவாங்க. பண உதவியோ பொருள் உதவியோ ஏதாவது நம்ம உதவி பண்ண முடியலன்னாலும் முடியலன்னு அவங்களுக்கு சொல்லிவிட்டு இறைவன்கிட்ட ஒரு பிரார்த்தனை பண்ணிக்கிங்க. இன்னார் வந்து என்கிட்ட உதவி கேட்டாங்க, அந்த உதவி என்னால் செய்ய முடியல, அந்த உதவி எப்படியாவது அவங்களுக்கு கிடைக்கணும் இறைவான்னு நீங்கள் ஒரு பிரார்த்தனை பண்ணீங்கன்னா அந்த உதவி நீங்கள் செஞ்ச மாதிரியே நான் இருக்கும், அவங்களுக்கு எப்படியாவது கிடைக்கணும் அப்படிங்கிறது அதோடைய அனுக்கிரகம் புண்ணியம் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து எளிமை தான், ஒன்றும் செலவில்லாத ஒரு விஷயம். இப்படி பிரார்த்தனை பண்ணுறதுனால எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. இப்படி செய்தீங்கன்னா ஒரு மனிதாபிமானம் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வீடியோக்குள்ளே வருவோம். கணவனை வசியம் செய்வது எப்படி, இல்லை கணவனை கைக்குள் வைத்திருப்பது எப்படி, இதுதான் இதோட டைட்டில். ஆனால் அதில் ஒரு மாற்றம் இருக்குது. கணவனை அன்போடு கைக்குள் வைத்திருப்பது எப்படி, இல்லைன்னா கணவனை அன்போடு வசியம் செய்ய வைப்பது எப்படி, இதுதான் விஷயம். ஏன்னா ஒரு கணவனை வசியம் செய்து எதையும் பெருசாக நம்ம பண்ணிட முடியாது. அதை அன்போடு செய்யும்போது அது எல்லா காரியத்தையும் நடத்தி கொடுக்கும். சரி, இதுக்கு என்ன பண்ணலாம், இந்த விஷயத்துக்கு நம்ம என்ன பண்ணாலும் இது சிறப்புடையதாக இருக்கும். கணவன் நம்ம சொல்கிறத நம்மளை மதித்து நம்ம சொல்கிறத கேட்கறதுக்கு இது ஒரு வழியை வகுக்கும். ஏற்கனவே பல வீடியோக்கள் இருந்தாலும் இது வந்து ஒரு புதுசான ஒரு பாரம்பரியமான ஒரு விஷயம்தான். ஏன்னா கணவன்கிட்ட இருந்து, அதாவது ஒரு அமாவாசை அன்று, நம்ம அமாவாசை திதி இருக்கு இல்லையா, அந்த அமாவாசை அன்று அவர் நார்மலாக போட்டு கழட்டி போடுற துணி இருக்குது பாருங்கள். இப்போ இன்றைக்கி போட்டிருப்பாங்க, அதை கழட்டி போட்டுவிடுவாங்க. நேற்று போட்டதை இன்றைக்கி கழட்டுவாங்க, நம்ம அதை துவைக்கணும், அடுத்தடுத்த நாள் வேறு ட்ரெஸ் ஆகும். அது மாதிரி கழட்டி போட்ட துணியிலேருந்து ஒரு நூல் உருவி எடுத்துருங்க. எந்த துணியாக இருந்தாலும் அது அழுக்கு துணி தான், துவைச்சிருக்கக்கூடாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், துவைக்கக்கூடாது. துவைக்காமல் அதுலேருந்து ஒரு நூலை மட்டும் உருவி எடுத்துக்கணும். உருவி எடுத்து வச்சுட்டு அதை வந்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் வச்சுக்கணும். வேறு எதுலேயும் பண்ணக்கூடாது. சின்ன கண்ணாடி பாட்டிலில் உள்ளே போட்டு வச்சுக்கணும் தயாராக. அதுக்கப்புறமா வந்து ஏதாவது ஒரு முருகர் கோவிலிருந்து விபூதி வாங்கின்னு வரணும், அதையும் உள்ளே போட்டுங்க. எது இந்த நூல் வச்சுருக்கிற இடத்துல உள்ளே போட்டுங்க. அடுத்ததாக உங்களுடைய துணியில இருந்து நீங்கள் பயன்படுத்தின துணி, அது மாதவிலக்கு காலமாக இருந்துடக்கூடாதுங்கிறது ரொம்ப முக்கியம். சராசரியாக பயன்படுத்த நாளில் கழட்டி போட்டதுலேருந்து ஒரு நூல் உருவி, அதுக்கப்புறம் முதல்ல அந்த நூல், அப்புறம் ஒரு முருகர் கோயிலுடைய விபூதி, அதுக்கப்புறம் தான் இந்த நூல். இப்போ ரெண்டு நூல் உள்ளே இருக்கும், கொஞ்சம் விபூதி இருக்கும், ஒரு பாட்டிலுக்குள்ளே போட்டு வச்சுங்க. வச்சுட்டு நீங்கள் உங்களுக்கு பிடித்தமான இறைவனை, உங்களுக்கு எந்த சாமி பிடிக்குமோ அந்த சாமியை வச்சு நீங்கள் நல்லா வேண்டிக்கணும். அதாவது இது வந்து நியாயமான ஒரு விஷயமா இருக்கணும், அநியாயமாலாம் இருக்கக்கூடாது. ஏற்கனவே ரொம்ப நல்லா இருந்து அதை போட்டு ரொம்பவும் பண்ண முடியாது, நல்லது கிடையாது. நியாயமானதுக்கு செய்யுங்க. இந்த மாதிரி நம்ம சொல்கிறபடி கேட்கணும், குழந்தைகளெல்லாம் பார்த்துக்கணும், என்னையும் நல்லா பார்த்துக்கணும், இந்த குடும்பத்தை சுபிட்சமாக வச்சுக்கணும், அவர் சரியாக கவனிக்கிறது இல்லை அப்படின்னு உங்களுக்கு எந்த மாதிரி வேண்ட முடியுமோ, எந்த தெய்வத்தை, அதாவது இஷ்ட தெய்வம்னு நாங்கள் சொல்லுவோம், அதை பிடித்த தெய்வத்தை மனசில் நினச்சி அதுக்கு வச்சு ஒரு 18 நாள் வந்து நீங்கள் வேண்டி ஒரு பூஜை செய்யுங்க. எது அந்த பாட்டிலில் உள்ளே இருக்கிற பொருளுக்கு துவைக்காததான் இருக்கும். பண்ணலாமான்னா பண்ணலாம், தப்பு இல்லை.
பூஜை செய்து அதுக்கப்புறம் அதை எடுத்து ஒரு தாயத்துக்குள்ளே போட்டு நீங்கள் அடைத்து நீங்கள் கட்டிக்கலாம். உங்களுடைய திருமாங்கல்யத்தில் கட்டிக்கலாம். இது சிறப்பு. சரி, இது வந்து கழுத்தில் போட்டால் நம்ம போடுறதுக்கு விருப்பம் இல்லாதவங்க இருப்பாங்க, இல்லை அது போட்டால் வீட்லேயே அவங்க என்னன்னு கேட்பாங்க அப்படின்னா இதை என்ன பண்ணணும், இதை எடுத்துட்டு கருவெத்தலைன்னு ஒரு வெத்தலை இருக்கும், நம்ம கடைங்களில் கேட்டால் கிடைக்கும். சாதா வெத்தலை வேறு, கரு வெத்தலை வேறு. அது வெத்தலை கடையில் தான் கிடைக்கும். அது அந்த வெத்தலையை வச்சு அதுக்குள்ள இந்த பொருளை வச்சு மூடி, வெத்தலைக்கு மேலே வெத்தலையை வச்சு மூடிட்டு உங்களுடைய கல்யாண பட்டு புடவைக்குள்ளே வச்சுடுங்க. அல்லது நீங்கள் ரொம்ப விரும்பி கட்டக்கூடிய பழைய, கொஞ்சம் பழைய புடவையாக இருக்கணும், புதுசாக இருக்கக்கூடாது, அதுக்குள்ளே வச்சுடுங்க. வச்சிட்டிங்கன்னா இந்த ஒரு தாந்திரிக மாற்றம் ஏற்படும். இதே மாதிரி ஒரு 3 முறை, ஆனால் இது அமாவாசைக்கு தான் இதை செய்ய முடியும், அன்னைக்கு மட்டும் தான் அந்த திதியில் அது வேலை செய்யும், மற்ற திதிகளுக்கு வேலை செய்யாது. எடுக்கிறது முத முத பண்ணுறது, அப்புறம் வச்சுக்கலாம். இது மாதிரி ஒரு 3 முறை செய்யுங்க. ஒரு தடவை செய்துன்னோம் அது ஒரு 2 அமாவாசை விட்டுடுங்க, இன்னொரு அமாவாசைக்கு ஒரு தடவை செய்யுங்க, அப்புறம் ஒரு 2 விடுங்க, அப்புறம் ஒன்று செய்யுங்க. இப்படி செய்துட்டாலுமே கணவன்கிட்ட நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். அதாவது தாந்திரிகத்தில் இப்படி ஒரு முறை உண்டு. மானசீக பூஜைன்னு பேர் இதுக்கு பேர். நம்பிக்கையான ஒரு விஷயம், ஏற்கனவே இது செய்தது தான் இது. இது என்ன பண்ணுவாங்கன்னா, அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பாட்டிலை சின்ன குப்பி இருக்கு இல்லையா, அந்த குப்பியில் அடைச்சி, அல்லது மூங்கில் குழாயில் அடைப்பாங்க, இல்லைன்னா குப்பியில் அடைக்கணும், இல்லை தாயத்தில் அடைச்சி எடுத்து போய் ஆற்றங்கரையில் போய் புதைச்சிட்டு வந்துடுவாங்க. அதாவது என்றைக்குமே அழியாத மாதிரி அது அப்படியேனாலும் தண்ணியோடு அடிச்சிட்டு போவோம். அந்த மாதிரி பண்ணிட்டு வருவாங்க. இப்போ நம்ம அதெல்லாம் பண்ண முடியாது, அதுக்கான வாய்ப்புகள்லாம் இப்போ குறைவுன்றதுனால நாம் துணிக்குள்ளே வச்சுக்கலாம், தாயத்தா எடுத்து நம்ம இதுலேயும் போட்டுக்கலாம். இதை ஒரு 3 முறை செய்தீங்கன்னால் கணவன் கைக்குள்ளே அன்போடு கைக்குள்ளே இருக்கலாம். மனைவியோட கைக்குள்ளே அன்போடு இருக்கிறதுக்கு நல்ல வழியை வகுக்கும். நல்ல நம்பிக்கையோடு செய்யுங்க. செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
aanmeega parikaram இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த சேனல் மூலமாக நாங்கள் கொடுக்குற பயனுள்ள தகவல்கள் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும்.